ஆன்மீக பாதையில் இன்று தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய இடமாக தமிழகத்தில் ஆறு இடங்கள் உள்ளன. அவை ஆறு படை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்சோலை ஆகியவை. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பதற்கேற்ப இந்த அறுபடை வீடுகளில் ஐந்து மலையின் மேல் அமைந்துள்ளன. திருச்செந்தூரில் மட்டுமே கடற்கரையில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளிப்பதால் அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் தனிச்சிறப்பு பெறுகிறது. வங்கக்கடல் அலைகள் வந்து கொஞ்சி விளையாடும் செந்தூர் ஆண்டவனின் திருத்தலத்தை பற்றி விரிவாக இப்பகுதியில் பார்க்கலாம். திருச்செந்தூருடைய பழமை. முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது வீடாக விளங்கும் திருச்செந்தூர் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. சூரபத்மனை வென்றதன் நினைவாக இருக்கும் இவ்வாலயம் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானதாக சொல்லப்படுது. முருகனின் இப்படை வீட்டை சிலப்பதிகாரம் திருச்சீரலைவாய் என்றழைக்கப்பட்டதாக சொல் சொல்கிறது. அலைகள் விளையாடும் வங்க கடற்கரையில் திருச்செந்தூர் அமைந்திருப்பதால் அலைவாய் என்ற பெயரில் அழைக்கப்பட்டது. இறைவனுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக அதனுடன் திரு என்ற அழைமொழியுடன் திருச்சீரலைவாய் என இலக்கியங்களில் பாடப்பெற அதுவே பெயரானது. அதனோடு அலைவாய்ச்சேரல், வெற்றி நகர், சிந்து நகர், வியாழச்சேந்திரம் என்ற சிறப்பு பெயர்களிலும் அழைக்கப்பெற்றது. இக்கோவிலை காக்கும் வீரவாகு தேவரின் பெயரால் வீரவாகுப்பட்டினம் என்ற பெயரிலும் சிறப்பிக்கப்பட்டது. கடுந்தவம் புரிந்து வரங்களை பெற்ற சூரபத்மன் தேவர்களை துன்புறுத்தினான். அவனது கொடுஞ்செயல்களால் பாதிக்கப்பட்ட தேவர்கள் சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் தஞ்சமடைந்தனர். அவர்களது வேண்டுதலை ஏற்று தன் நெற்றிக்கண்ணில் இருந்து ஆறு பொறிகளை உண்டாக்க அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றினார். அவ்வாறு தோன்றிய முருகன் தந்தையினின் கட்டளை ஏற்று சூரபத்மனை வதம் செய்ய இங்கு வந்தார். முருகப்பெருமானை தரிசிக்க இவ்விடத்தில் தவம் செய்து கொண்டிருந்த வியாழ பகவானுக்கு காட்சியளித்து அசுரர்களின் வரலாற்றை அவர்களிடமிருந்து கேட்டறிந்தார். தன்னுடைய படைத்தளபதியான வீரபாகுவை சூரபத்மனுக்கு தூதனுப்பினார். ஆனால் அழிவின் விளிம்பிலிருந்த அசுரன் அதை மறுத்து யுத்தத்திற்கு அறைகூவல் விடுத்தான். முடிவில் முருகப்பெருமானால் வதம் செய்யப்பட்டு அவருடைய கொடியில் இடம் பிடித்து நற்பேறு பெற்றான். வியாழ பகவானின் வேண்டுகோளை ஏற்று அவ்விடத்தில் தங்கிய முருகனுக்கு விஸ்வகர்மாவை அழைத்து ஆலயம் எழுப்பினார். சூரபத்மனை வெற்றி கொண்டதை குறிக்கும் பெயரால் சயந்திநாதர் என்றழைக்கப்பட்ட முருகப்பெருமான் மறுபிறவி செந்தில்நாதர் என்றும் திருச்செயந்திபுரம் என்பது திருச்செந்தூர் எனவும் மாற்றியதாக சொல்லப்படுது. ஓம் என்னும் வடிவில் அமைந்திருக்கிறது திருச்செந்தூர் கோவில். பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட நூற்றி ஐம்பத்தி ஏழு அடி உயரம் கொண்ட இக்கோவிலின் கோபுரம் ஒன்பது தலங்களை கொண்டதாக அமைந்துள்ளது. இது யாழ் மட்டத்திற்கு மேலே நூற்றி முப்பத்தி ஏழு அடி உயரமும் வடக்கிலிருந்து தெற்கே தொண்ணூறு அடி நீளமும் கிழக்கு நோக்கி மேற்காக அறுபத்தைந்து அடி அகலமும் கொண்டது. அகலம் மற்றும் நாற்பத்தி ஒன்பது அடி நீளம் கொண்டது. கோபுர உச்சியின் மேற்புறம் இருபது அடி அகலம் மற்றும் நாற்பத்தி ஒன்பது அடி நீளம் கொண்டது. கோபுரம் ஒன்பது தளங்களை கொண்டுள்ளது என்பதை குறிக்க கோபுரத்தின் உச்சியில் ஒன்பது கலசங்கள் உள்ளன. இத்திருக்கோவிலில் உள்ள சண்முக விலாசம் என்னும் மண்டபம் நூற்றி இருபது அடி உயரமும் அறுபது அடி அகலமும் கொண்டு பிரம்மாண்டமாய் அமைந்துள்ளது. இம்மண்டபத்தை நூற்றி இருபத்தி நான்கு தூண்கள் தாங்கி நிற்கிறது. கோவிலின் எதிர்ப்புறம் இரண்டு மயில்களின் சிலைகளும் ஒரு நந்தியின் சிலையும் அமைக்கப்பட்டுள்ளது. மயில்கள் இரண்டிலும் முதலாவது இருப்பது இந்திரனையும் இரண்டாவது இருப்பது சூரபத்மனையும் குறிக்கிறது. நந்தி பெருமான் பஞ்சலிங்கங்களின் வாகனம் ஆவார். முருகப்பெருமான் இருவேறு தோற்றங்களில் தனித்தனியே எழுந்தருளி அருளியிருப்பது இந்த கோவிலில் மட்டும்தான். தெற்கு திசையை பார்த்தவாறு சண்முகர் என்ற பெயரிலும் கிழக்கு திசையை பார்த்தவாறு பாலசுப்பிரமணிய சுவாமி என்ற பெயரிலும் இருவேறு வெவ்வேறு சன்னதியில் அருள் செய்கிறார். இவ்வாறு வெவ்வேறு சன்னதியில் அருள்பாலிக்கிறார். சூரபத்மனை ஆண் கொண்ட முருகப்பெருமான் அவ்வெற்றிக்கு நன்றி செலுத்தும் விதமாக தாமரை மலரை வைத்து சிவபெருமானுக்கு பூஜை செய்தார். அதனால் முருகப்பெருமானின் வலதுகரத்தில் தாமரை மலர் இருப்பதை இன்னும் காண முடியும். சிவயோகி போல தலையில் ஜடாமகுடம் தரித்திருக்கும் இவருக்கு இடது பின்புறச் சுவற்றில் ஒரு லிங்கம் இருக்கிறது. அந்த லிங்கத்திற்கு தீபாரதனை காட்டிய பிறகே முருகனுக்கு தீபாரதனை நடக்கிறது. இதே போல சண்முகர் சன்னதியிலும் சுவாமிக்கு பின்புறத்தில் லிங்கம் இருக்கிறது. சிவலிங்கங்கள் இரண்டுமே இருளில் அமைந்திருப்பதால் தீபாராதனை வெளிச்சத்தில் மட்டுமே பார்க்க முடியும். திருச்செந்தூர் கோவிலில் எழுந்தருளிருக்கும் பாலசுப்பிரமணியருக்கு பூஜைகளுக்கு பிறகு வெண்ணிற ஆடை சாத்தப்படுகிறது. மற்றொரு சன்னதியில் இருக்கும் சண்முகருக்கு பச்சை நிற ஆடை சாற்றப்படுகிறது. இங்கு உச்சிகால பூஜை முடிந்த பிறகு மணி ஒலிக்கப்படும். நூறு கிலோ எடை கொண்ட அந்த மணி கோவில் கோபுரத்தின் ஒன்பதாவது அறையில் வைக்கப்பட்டு இருக்கிறது. இத்திருக்கோவிலில் சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், ஆலவாய் பெருமாள் என நான்கு உற்சவர்கள் உள்ளனர். உற்சவரில் குமரவிடங்கருக்கு மாப்பிள்ளை சுவாமி என்ற திருப்பெயரும் உண்டு. கோவிலில் மூலவருக்கு பின்பகுதியில் பாம்பறை என்ற சுரங்கப்பாதை வடிவமைக்கப்பட்டு இருக்கிறது. அங்கு செல்ல தனியாக கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. கட்டணம் செலுத்தி அங்கு சென்றால் முருகன் பூஜித்த பஞ்சலிங்கங்களை தரிசிக்கலாம். இது தவிர முருகன் சன்னதிக்கு வலப்புறத்தில் பஞ்சலிங்க சன்னதியும் இருக்கிறது. திருச்செந்தூரில் முருகன் சன்னதியின் மேற்கு திசையில் ராஜகோபுரம் இருக்கிறது.
முருகப்பெருமான் இத்தலத்தில் கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சியளிக்கிறார். பொதுவாக கோவில்களில் பிரதான கோபுரத்தை சுவாமிக்கு எதிரில் தான் அமைப்பது வழக்கம். அதன்படி இங்கு கிழக்கு திசையில் ராஜகோபுரம் அமைந்திருக்க வேண்டும். ஆனால் அந்த பகுதியில் கடல் இருப்பதால் மேற்கு பகுதியில் கோபுரம் கட்டப்பட்டிருக்கிறது. முருகப்பெருமான் இருக்கும் மூலஸ்தானத்தின் பீடத்தை விட இக்கோபுர வாசல் உயரமாய் இருக்கும் காரணத்தால் திறக்கப்படாமல் எப்போதும் அடைக்கப்பட்டே இருக்கிறது. சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு நடக்கிற முருகன் தெய்வானை திருக்கல்யாணத்தின் பொழுது நள்ளிரவில் ஒரு நாள் மட்டுமே இந்த ராஜகோபுர வாசலானது திறக்கப்படும். முருகப்பெருமானுக்கு என்னென்ன உணவுகள் படைக்கப்படுகிறது திருச்செந்தூரில் என்று பார்க்கலாம். சர்க்கரை பொங்கல், கற்கண்டு, தினை மாவு, பொரி, வடை, அப்பம், பிட்டமுது, பால்கோவா, பருப்பு கஞ்சி, தோசை, தேன்குழல், அதிரசம் மற்றும் சுயன் ஆகியவை உணவாக முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் செய்யப்படுகிறது. பால் மற்றும் சுக்கு வெந்நீர் வைத்து இரவு நேரத்தில் பூஜை செய்து வணங்குகிறார்கள். உச்சகால பூஜைக்கு பிறகு ஒரு பாத்திரத்தில் பால், அன்னம் ஆகியவற்றை மேலதாளத்துடன் எடுத்துச் சென்று கடற்கரையில் கலந்து கரைந்து விடுகிறார்கள். கடற்கரையில் கலந்து கரைத்து விடு விடுகிறார்கள். தினமும் நடைபெறும் இந்த பூஜையை கங்கா பூஜை என்று அழைக்கிறார்கள். ஆதிகாலத்தில் இந்த திருத்தலம் மணல் குன்றுகளால் சூழப்பட்டதாக அமைந்திருந்தது. கால ஓட்டத்தில் மணல் குன்றுகள் சிதைந்து பிரகாரமாய் உருமாறிவிட்டது. இன்றும் கோவிலில் வடபகுதியில் மணல் மேடு மதிலாய் காட்சியளிக்கிறது.